இந்த ஒத்த கம்பி ஓரத்திலே என்ன பெத்த பாசக்காரப்பா அப்பா நீ அந்த ஒயில் போகும் பாதையில இந்த ஒத்த கம்பி ஓரத்திலே அப்பா நீ அந்த ஒயில் போகும் பாதையிலே அப்பா நீ பெத்து எடுத்த மூணு புள்ள நின்னாடுதா, அப்பா நீ பெத்து எடுத்த மூணு பொண்ணு நின்னழுதா, என்ன பெத்த அப்பா நீக்கு இந்த ஊரு சனமும் சேர்ந்தழுமே. அப்பா நீ பெத்தெடுத்த மூணு புள்ள நின்னழுதா, என்ன பெத்தெடுத்த அப்பா நீக்கு இந்த உலகம் எல்லாம் சேர்ந்தழுமே. இந்த ரெட்ட கம்பி ஓரத்திலே அப்பா நீ அந்த ரயில் போகும் பாதையிலே அப்பா நீ பெத்தெடுத்த ஆறு மக்கள் நின்னழுதான், என்ன பெத்த அப்பா நீ இந்த ராஜுமேத சேர்ந்தழுமே. நான் கொல்லியில குச்சி நட்டு, நான் கொல்லியில குச்சி நட்டு என்ன பெத்தெடுத்த அப்பா நீக்கு ஒரு கோவ கொடிய கட்டி வந்தேன். நிக்கின கொல்லியில குச்சி நட்டு அப்பா நீக்கு ஒரு கோவ கொடிய கட்டி வந்தேன். அப்பா நீக்கு அந்த கோவ கொடிய தானறக்க அப்பா நீக்கு அந்த கொடும்பாவிதான் எங்கு இருந்தா, அந்த கோவ கொடிய தானறக்க சாமி நீக்கு அந்த கொடும்பாவிதான் எங்கு இருந்தா, அப்பா நீக்கு அந்த கோவ கொடிய தானறக்க சாமி நீக்கு அந்த கொடும்பாவிதான் எங்கு இருந்தா. மோளடிக்கும் அண்ணன் மாறே, மோளடிக்கும் அண்ணன் மாறே, நீங்க புத்தி உள்ள ராஜமாரே, இங்க மோளடிக்கும் அண்ணன் மாறே சாமி நீங்க புத்தி உள்ள ராஜமாரே. எங்கம்மா முத்த கருட்டுறாங்க, எங்கம்மா முத்த கருட்டுறாங்க, அம்மா நீ முண்டிச்சி அதான் ஆக்குறாங்கோ, அம்மானிக்கு முத்த கருட்டுறாங்க, அம்மானிக்கு முண்டிச்சி ஆக்குறாங்கோ. அம்மானிக்கு கருப்பு கனக மரம், அம்மானிக்கு கருப்பு கனக மரம், அம்மானிக்கு அந்த காட்டோரம் பூத்திருந்தோம். மகனே நீ அந்த காட்டோர வந்த ஜனம், மகனே நீ அந்த காட்டோர வந்த ஜனம் மகனே நீக்கு என்ன காசுக்கு தான் கேட்கறாங்க. மகனே நீ கந்த காட்டோர வந்த ஜனம் மகனே நீக்கு என்ன காசுக்கு தான் கேட்கறாங்க. மகனே நிக்கு உன் காசுக்கு பூக்கலடா, மகனே நிக்கு உன் கஷ்டத்துக்கு தான் பூத்திருங்க. மகனே நிக்கு உங்க காசுக்கு பூக்கலடா, நான் பெத்தெடுத்த மகனே நீ உங்க கஷ்டத்துக்கு தான் பூத்திருங்க. மகனே நிக்கி வண்ண கனக மரம், மகனே நிக்கது வேலியோரம் தான் பூத்திருங்க. மகனே நிக்கந்த வேலியோர வந்த ஜனம், நான் பெத்த மகனே நிக்க என்ன வேலைக்கு தான் கேட்கறாங்க. மகனே நிக்கு நான் வேலைக்கு பூக்கலடா, மகனே நிக்கு உங்க வேதனைக்கு தான் பூத்திருங்க. அப்பா நிக்கு நீ பச்சை கரும்பு வெட்டி, அப்பா நிக்கு நீ பார்த்து பார்த்து மூளடிச்சு. அப்பா நிக்கு நீ பச்சை கரும்பு வெட்டி, அப்பா நிக்கு நீ பதக்க வச்சுதான் வீடு கஞ்சி. அப்பா நிக்கு நீ பதக்க வச்ச வீட்டினிலே என்ன பெத்த அப்பா நிக்கு நீ பாதி நாளுதான் வாழலியே. ராஜானிக்கு நீ பதக்க வச்ச மித்தையிலே, ராஜானிக்கு நீ பாதி நாளுதான் வாழலியே. ராஜானிக்கு உன்னை தேர திருநாளா உன்னை மாலையிட்ட மனைவி நீ உன்னை தேடி நானு மடி போடும்பேன். ராஜானி குன்ன தேரா திருநாளா, ராஜானி குன்ன தேடி மடி போடும்பேன். ராஜானி குன்ன கடைய கடை தெருவா, ராஜானி குன்ன கண்டி நானே தான் மடி போடும்பேன். குன்ன கடைய கடை தெருவா, சாமி நீ குன்ன கண்டி நானே தான் மடி போடும்பேன். அம்மானிக்கு நீ தாலி இறக்க போற, அம்மானிக்கு நீ தாலி இறக்க போற, அம்மானிக்கு உன் தாய் வீடு போய் சேர போற. அம்மானிக்கு நீ தாலி இறக்க போற, அம்மானிக்கு உன் தாய் வீடு போய் சேர போற. அம்மானிக்கு நீ மாங்கல் இறக்க போற, அம்மானிக்கு உன் மாதா வீடு தான் போக போற. அம்மானிக்கு நீ மாங்கல் இறக்க போற, அம்மானிக்கு உன் மாதா வீடு தான் போக போற.
மாணிக்கு நீ பூவு பொட்டி இழக்க போற, மாணிக்கு நீ பிறந்த வீடுதான் போக போற. மாணிக்கு நீ பூவு பொட்டி இழக்க போற, மாணிக்கு நீ பிறந்த வீடுதான் போக போற. மாணிக்கு நீ வளையல் உடைக்க போற, மாணிக்கு நீ வந்த வழிதான் போக போற. மாணிக்கு நீ வளையல் உடைக்க போற, மாணிக்கு நீ வந்த வழிதான் போக போறே. மாணிக்கு பூசும் திருநீரே, மாணிக்கு எங்களுக்கு பூஜை செய்யும் பன்னீரே. மாணிக்கு பூசும் திருநீரே, நீ பூஜை செய்யும் பன்னீரே. பாணிக்கு நாங்க பூஜை செய்து வெளியே வந்தா நீங்க எங்க பொண்ணு மணி அடிக்கும், நீங்க நீங்க போன தசந்தான் பூமணுங்கும். இங்க பொண்ணு மணி அடிக்கும், நீங்க போன தசந்தான் பூமணுங்கும். அப்பானிக்கு சாத்தம் திருநீரே, அப்பானிக்கு நீ தலை முழுகும் பன்னீரே. சாத்தம் திருநீரே, அப்பானிக்கு நீ தலை முழுகும் பன்னீரே. அப்பானிக்கு நாங்க தலை மூழ்கி வெளியே வந்தா நிக்கங்க தங்க மணி அடிக்கும், நிக்க நீங்க தங்கும் இடம் தான் பூமணங்கும். எங்க தங்க மணி அடிக்கும், அப்பா நீங்க எங்க தங்கும் இடம் தான் பூமணங்கும். அப்பா நிக்கு வடக்கே மழையும் பெய்யும், வடக்கே மழையும் பெய்யும், இந்த வாசல் எல்லாம் தண்ணி வரும். நிக்கி வடக்கே மழையும் பெய்யும், அப்பா நிக்கு இந்த வாசல் எல்லாம் தண்ணி வரும். அப்பா நிக்கு இந்த வாசலில தண்ணி கட்டு எனக்கு வந்த சாமி உனக்கு வகையானத புள்ளை இல்ல. இந்த வாசலில தண்ணி கட்டு நீ பெத்தெடுத்த மூணு புள்ளையில நீ உனக்கு வகையானத புள்ளை இல்ல. ராஜா நிக்கி தெற்கே மழையும் பெய்யும், சாமி நிக்கு இந்த தெருவெல்லாம் தண்ணி வரும். இந்த தெருவினில் தண்ணி கட்ட ராஜா நிக்கு உனக்கு தெளிவானதான் புள்ளை இல்ல.
அம்மானிக்கு உனக்கு குங்குமம் கருப்பாச்சே, அம்மானிக்கு குங்குமம் கருப்பாச்சே, அம்மானிக்கு அந்த குளத்துங்கரதான் ஓரத்தில. அம்மானிக்கு உனக்கு குங்குமம் கருப்பாச்சே, அம்மானிக்கு அந்த குளத்துங்கர ஓரத்தில. நிக்கி கட்டி கருப்புரண்டா தம்பி, நிக்கி நம்ம கட்டி கருப்புரண்டா. டே என் கூட போறந்த பாசக்கார தம்பி, தம்பி நிக்கி நம்ம கரியாத ராஜமங்கோ. தம்பி நிக்கி கட்டி கருப்புரண்டா, என் கூட போறந்த தம்பி நிக்கி நம்ம கரியாத ராஜமங்கோ. தம்பி நிக்கி இந்த கல்லு மழை பேஞ்சிடுச்சே, எங்கூட பிறந்த தம்பி நிக்கி நம்ம தானா கலைஞ்சிட்டோண்டா. தம்பி நிக்கி இந்த கல்லு மழை பேஞ்சிடுச்சே, எங்கூட பிறந்த தம்பி நிக்கி நம்ம தானா கலைஞ்சிட்டோண்டா. தம்பி நிக்கி பில்ல கருப்பூரண்டா, இன்னைக்கு பில்ல கருப்பூரண்டா. கூட பிறந்த தம்பி இன்னைக்கு நம்ம பிரியாத ராஜமங்கோ. தம்பி இன்னைக்கு இந்த பிஞ்சு மழை பெஞ்சிடுச்சே, தம்பி இன்னைக்கு நம்ம தானா பிரிஞ்சிட்டோண்டா. இன்னைக்கு நான் மஞ்சள பூசிக்கினே, இன்னைக்கு நான் மஞ்சள பூசிக்கினே, என் கூட பிறந்த சாமி நீ கந்த மலை ஓரமா நான் நடந்தேன். தம்பி இன்னைக்கு நான் மஞ்சள பூசிக்கினே, சாமி நீ கந்த மலை ஓரமா நான் நடந்தேன். ராஜா நீ கந்த மலை ஓரம் பெஞ்ச மழை, ராஜா நிக்கு என் மஞ்சளும் கரைஞ்சதுன்னு. இன்னைக்கு நான் சந்தானம் வச்சுக்கினே, ராஜா நீ கந்த செடிங்கில தான் நான் நடந்தேன். கந்த செடிங்கில பெஞ்ச மழை, ராஜா நிக்கு என் சந்தனம் கரைஞ்சதுன்னு. கந்த செடிங்கில பெஞ்ச மழை, ராஜா நிக்கு என் சந்தனம் கரைஞ்சதுன்னு. அப்பானிக்கு மூங்கில் குருத்தல்லவோ, அப்பா நீ பெத்தெடுத்த மூத்த புள்ள நானல்லவோ. அப்பானிக்கு மூங்கில் குருத்தல்லவோ, அப்பா நீ பெத்தெடுத்த மூத்த புள்ள நானல்லவோ. அப்பானிக்கு இந்த மூங்கில் குருத்தடிஞ்சா, அப்பானிக்கு உன் மூத்த புள்ள சீரழியும்.
அப்பானிக்கு நாகங்குருத்தல்லவோ. என்ன பெத்த அப்பா நீ பெத்த நடு பொண்ணு நானல்லவோ. அப்பானிக்கு அந்த நாகங்குருத்தழிஞ்சா அப்பானிக்கு உன் நடு பொண்ணு சீரழியோ. அப்பானிக்கு கத்தாழங்குருத்தல்லவோ. என்ன பெத்த பாசக்கரப்பா அப்பா நீ பெத்த செல்ல புள்ள நானல்லவோ. அப்பானிக்கு கத்தாழங்குருத்தல்லவோ. அப்பா நீ பெத்தெடுத்த சின்ன தம்பி நானல்லவோ. அப்பானிக்கு அந்த கத்தாழங்குருத்தழிஞ்சா என்ன வளர்த்தெடுத்த கோவிலானே நிக்கி உன் சின்ன புள்ளதான் சீரழியும். மகனே நிக்கி நீ அழுவாத அழுவாதடா. பெத்தெடுத்த மகனே நிக்கி நீங்க அழுது புலம்பாதடா. மகனே நிக்கி நீ அழுவாத அழுவாதே. மகனே நிக்கி நீ அழுது புலம்பாதே. மகனே நிக்கி நீ அழுது புலம்பினாலோ சின்ன தம்பி நிக்கி நீ அழுது புலம்பினாலோ உன்னை பெத்தெடுத்த அப்பனுக்கு நான் போனவன் வருவதில்லை. மகனே நிக்கி நீ அழுது புலம்பினாலோ மகனே நிக்கி நான் போனவன் வருவதில்லை. அப்பா நிக்கு எங்களை வளர்த்த பெருமை என்ன, எங்களை வளர்த்த பெருமை என்ன அப்பா நிக்கு இந்த ஊருக்கு தெரியும் சாமி. அப்பா நிக்கு என்ன வளர்த்த பெருமை என்ன, அப்பா நிக்கு இந்த ஊருக்கு தெரியும் சாமி. அப்பா நிக்கு எங்களுக்கு அண்டா நிழலும் இல்ல, அப்பா நிக்கு எங்களுக்கு அண்டா நிழலும் இல்ல. என்ன பெத்த அப்பா நிக்கு எங்களை ஆதரிக்கங்க அப்பா இல்ல. அண்டா நிழலும் இல்ல, அப்பா நிக்கு எங்களை ஆதரிக்க எங்க அப்பா இல்ல. ஒண்ட நிழலும் இல்ல, அன்னைக்கு எங்களுக்கு ஒத்தாசியும் யாரும் இல்ல. இன்னைக்கு ஒண்ட நிழலும் இல்ல, அப்பா இன்னைக்கு எங்களுக்கு ஒத்தாசியும் யாரும் இல்ல.
பாட்டு இறக்கணும், அவர் இறக்கணும்ல பாட்டு. அவர் கண்டிப்பா போனு எப்படி?
மயிலுன்னு நான் நினைச்சேன், பானி குன்ன மயிலுன்னு நான் நினைச்சேன்.
அழுகாத யோ, அழுகுறாங்க அழுகுறாங்க பாப்பா, சிரிச்சுன்னு
என்ன பெத்த பாசக்காரப்பா, அப்பா நீ குன்ன மாடத்துல தான் கட்டி வந்தோம்.
பாட்டு கேக்குதுப்பா.
நீ குன்ன மயிலுன்னு நான் நினைச்சேன், அப்பா நீ குன்ன மாடத்துல தான் கட்டி வந்தோம். அப்பா நீ அந்த மாடமும் இங்கு இருக்கு, பானிக்கு நீ மயில் போன மாயம் என்ன? பானிக்கு இந்த மாடமும் இங்கு இருக்க, அப்பா நீக்கு நீ மயில் போனத மாயம் என்ன? பானிக்கு இந்த கூடமும் இங்கு இருக்க, அப்பா நீக்கு நீ குயில் போனத மாயம் என்ன? பானிக்கு இந்த மலை மேல ஏறிக்கினே, பானிக்கு நீ மயில் போல குந்திருந்த. பானிக்குன்ன மயிலுன்னு தெரியாம, பானிக்குன்ன மயிலுன்னு தெரியாம என்ன பெத்த அப்பானிக்கு வேட மருந்து போட்டு தான் சுட்டானே. பானிக்கு நீ குண்டு மேல ஏறிக்கினே, அப்பானிக்கு ஒரு குயில் போல நீ குந்திருந்தே. பானிக்குன்ன குயிலுன்னு தெரியாம பானிக்கு வேட குண்டு போட்டு தான் சுட்டானே. மகனே நிக்கு நான் போய் வர போய் வரண்டா. தேன பெத்தெடித்த பாசக்கார மகனே, மகனே நிக்கி புத்தி உள்ள மகனே, மகனே நிக்கி நான் போய் வர போய் வரண்டா. நான் பெத்தெடித்த கடைசி புள்ள நிக்கி நீ புத்தி உள்ள மகனே, மகனே நிக்கி நான் போழிச்சது போதும் போதும். மகனே நிக்கி இந்த பூமிக்குள்ளதான் போறே இங்கோ. மகனே நிக்கி நான் போழிச்சது போதும் போதும். நான் பெத்தெடுத்த மகனே நிக்கி இந்த பூமிக்குள்ளதான் போறே இங்கோ.
மகனே நிக்கி நான் வாழ்ந்தது போதும் போதும். நான் பெத்த மகனே நிக்கு இந்த வானுலகம் தான் போரே இன்போ. அப்பா நிக்கு என்ன வளர்த்த பெருமை என்ன, அப்பா நிக்கு இந்த ஊருக்கு தெரியும் சாமி. அப்பா நிக்கங்களை வளர்த்த பெருமை என்ன, அப்பா நிக்கு இந்த ஊருக்கு தெரியும் சாமி. இந்த ஊருக்கு தெரியும்.
எப்பா உன்னை பாட்டு பாடி தூங்க வச்சுருக்கிறாங்களா இப்போ? எப்பா நீ தூங்கிட்டே பாட்டு கேட்டுக்கிறியா?
பாட்டு பண்ணோம்னா இவர் வந்து என்ன பண்றது, மேல மேல அடிப்பாரு.